வணக்கம். மாற்றுத்திறனாளிகள் வண்டி வேண்டும் என கோரிக்கை விடுக்கும் போதெல்லாம் மனசு வலிப்பதாகவும், மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்கள் வழங்குவதில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என தொழிலாளர் நலன் துறை அமைச்சர் கணேசன் அதிகாரிகளுக்கு வலியுறுத்தினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட சிறப்பு முகாமின் இரண்டாம் நாளான இன்று தெம்மன்னம், ஓட்டக்கோவில், பொய்யாதநல்லூர், வெள்ளூர் மற்றும் ராயபுரம் ஆகிய கிராமங்களில் நடைபெற்று வருகிறது. இதில் போக்குவரத்து துறை அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர், தொழிலாளர் நலன் துறை அமைச்சர் கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தெம்மன்னத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் அமைச்சர்கள் சிவசங்கர் மற்றும் கணேசன் ஆகியோர் அனைத்து துறைகளிலும் தரப்படும் மனுக்கள் குறித்து பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அப்போது தொழிலாளர் நலத்துறை அதிகாரியிடம் இருக்கின்ற துறையிலேயே அதிக அளவில் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் துறையாக தொழிலாளர் நலத்துறை உள்ளது. எனவே இதற்கு முன்னுரிமை கொடுத்து மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும் என கூறினார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் அமைக்கப்பட்டிருந்த அரங்கினை பார்வையிட்ட அமைச்சர் கணேசன் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் தரப்பட்ட மனுக்கள் குறித்தும் தீர்வு காணப்பட்ட மனுக்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கிய விவரம் குறித்து கேட்டறிந்தார். அப்பொழுது மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்கள் கேட்டு மனு அளிக்கும் தகுதி உள்ள அனைவருக்கும் உடனடியாக உதவி உபகரணங்கள் வழங்க வேண்டும். நாங்கள் செல்லும் இடங்களில் வண்டி வேணும் என மாற்றுத்திறனாளிகள் கேட்கும்போது மனசு வலிக்கிறது. எனவே அதிகாரிகள் உணர்ந்து செயல்பட வேண்டும் என கூறினார். இதனையடுத்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் 400 பயனாளிகளுக்கு 1 கோடியே 9 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர்கள் சிவசங்கர், கணேசன் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா உள்ளிட்ட அனைத்து துறை அரசு உயர் அதிகாரிகள், பயனாளிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புள்ள ஒரே துறை தொழிலாளர் துறை தான். எல்லாம் ஒரு வேலை பார்க்கணும் தம்பி. என்ன பண்ணுறது? சும்மா வந்து வேடிக்கை பார்க்குறாங்க. நிறைய நம்ம கவனம் எடுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அந்த வண்டி இல்லாமல் எவ்வளோ போராடுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அந்த தாட் வந்து மனசில் வரணும். நம்ம வந்து உட்காந்து ஏதோ பேப்பர் தூக்கி உள்ளே வச்சுட்டு அப்படி போகக்கூடாது. ஏன்னா நாங்கள் ஊருக்கு போகும்போது ஒரு வண்டி வேணும் வண்டி வேணும் கொடுக்கும்போது இந்த மனசு உண்மையிலே வலிக்குது. ஆமாம், இன்னும் எவ்வளோ பெண்டிங் இருக்குது அப்படின்னு கரெக்ட் நாலேஜை கொண்டு போகணும். அவர் ட்ரை பண்ணால் தான் பணம் வாங்கி ஃபஸ்ட் பண்ணுவார். நம்ம சும்மா இவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குன்னு சொல்கிறது முக்கியம் இல்லை. ஆ?